நம்முடைய வாழ்க்கையில நாம திருமணத்தை எப்படி பார்க்கிறோம் அல்லது குடும்பத்தை எப்படி பார்க்கிறோம்னு சொல்லி சொன்னா, ஏதோ ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டா அது குடும்பம், அது தன்னால நடக்கிற விஷயங்கள் அப்படியே அது ஆயிடும், அல்லது ரெண்டு பேருக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அங்க கண்டிப்பா அன்புன்னு ஒண்ணு இருந்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சிடறோம். இப்ப ஆதியாகமம் முதல் அதிகாரத்துல அந்த வசனம் இருக்கு இல்லையா, இது முதற்கொண்டு மனுஷன் தன் தாயும் தகப்பனையும் விட்டு பிரிந்து தன் மனைவியோட இசைந்திருப்பான். இது வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ன்னு நினைக்கிறோம். ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா இது நடந்துரும் வந்துரும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். ஆனா அந்த வசனத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா, இதன் நிமித்தம், எதன் நிமித்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவன் ஒரு பாட்டு பாடுறான். ஆதாம் ஒரு பாட்டு பாடுறான். அவர் நிறைய மிருகங்களை கொண்டு வந்து அவன் முன்னால வைத்தார். ஆனா அவன் எதையுமே செலக்ட் பண்ணல. அவன் செலக்ட் பண்ணாம இப்ப ஆண்டவர் அவனை தூங்க வைத்து ஒரு பெண்ணை அவனுக்கு முன்னால கொண்டு வர்றார். அப்ப அவன் ஒரு பாடல் பாடுறான். இதோ இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள், மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி என்று அழைக்கப்படுவாள்னு அவன் சொல்லும்போது, இதை சொன்னதுனால இதன் நிமித்தம், அப்ப அதுக்கு முன்னால் என்னமோ ஒன்று நடந்திருக்குது, அதன் நிமித்தமாக மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து தன் மனைவியோட இசைந்திருப்பான் அப்படின்ற ஒரு வார்த்தை அங்கே போடப்பட்டிருக்குது. அவ ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அப்பா அம்மா கிடையாதுன்னு நமக்கு தெரியும், அப்படி புரிஞ்சிருக்கிறோம் இல்லையா? அப்போ ஏன் அந்த வசனம் அங்கே சொல்லப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. பின்னால அப்படி நடக்கும், மற்ற சந்ததிகளுக்கெல்லாம் அப்படி நடக்கும் அப்படின்னு நினைச்சு சொல்லப்பட்டதாக புரிந்து கொள்கிறோம். ஆனா இது தேவன் சொன்ன வார்த்தை இல்லை. இதன் நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு பிரிந்து இசைந்திருப்பான் என்று தேவன் சொன்னார் அப்படி சொல்லல. இதன் நிமித்தம் நான் என் பெற்றோரை விட்டு என் மனைவியோட இது முதற்கொண்டு இசைந்திருப்பேன்னு ஆதாமும் சொல்லல. ஆதாம் சொன்னானும் போடல, தேவன் சொன்னானும் போடல. ஆனா ஒரு கான்சிக்வன்ஸா போட்டுருக்குது. என்னமோ அவனு சொல்லியிருக்கிறான், ஒரு பாட்டை பாடி இருக்கிறான், அவனுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைச்சிருக்குது. அந்த வெளிப்பாடு நிமித்தமாக, இதன் நிமித்தம் இந்த வெளிப்பாடு பெற்றுக்கொண்டவர்கள் இப்படி இருப்பாங்க, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த குடும்பம் என்று சொல்லுகிறது நாம கட்ட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும்.